இந்திய நாட்டின் மிக உயரிய விருதாக கருதப்படும் பாரத ரத்னா விருது நடப்பாண்டில் இதுவரை ஐந்து பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தகுதியான ஒருவருக்கு அந்த விருது இன்னும் அறிவிக்கப்படாமல் உள்ளது. யார் அவர்? விவரிக்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு.
பேரறிஞர் அண்ணா எனும் சி என் அண்ணாதுரை தமிழ்நாட்டின் அரை நூற்றாண்டு அரசியல் சமூக வரலாற்றில் நீக்கமற நின்ற நிற்கப் போகும் ஒரு பெயர்.
ஒரு வடநாட்டு பெரியவர் என்னிடத்தில் மிகுந்த என்னை பாராட்டி விட்டு சொன்னார், நீங்கள் முயற்சி செய்தால் மூன்றே மாதத்தில் இந்தியை படித்து விடலாம் என்றார். நான் ஒப்புக்கொண்டேன், ஆமாம் ஐயா, மூன்றே மாதத்தில் படித்து விடலாம் என்று. என்ன என்றார். அதற்கு மேலே படிப்பதற்கு அந்த மொழியில என்ன இருக்கிறது?
சுதந்திர இந்தியாவில் காங்கிரஸ் அல்லாத ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடித்த வரலாற்றை உருவாக்கியவர் அண்ணா என்பதுதான் அதிகம் பேசப்பட்ட வரலாறு. ஆனால் முதலமைச்சராவதற்கு முன்பே தேசிய அரசியலில் பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று செயல்பட்டவர் அண்ணா என்பதும் அவரது நாடாளுமன்ற உரைகள் இன்னும் பலருக்கு பாடமாக இருப்பதும் அதிகம் பகிரப்படாத ஒரு செய்தி. அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்று உரிமை முழங்கிய அண்ணா சீனாவால் தேசத்துக்கு அச்சுறுத்தல் என்று வந்தபோது தன் கொள்கைக்கு தற்காலிக முற்றுப்புள்ளி வைத்து இந்திய ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தார். அப்போது கூட திராவிட நாடு முழக்கம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டாலும் அந்த கோரிக்கைக்கான தேவை அப்படியே இருப்பதாக அறிவித்து தனது அரசியல் மேதமையை வெளிப்படுத்தினார் அண்ணா. வெறும் ஒன்றரை ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி செய்த அண்ணாவின் பெயரை சொல்லிதான் திராவிட கட்சிகள் அரை நூற்றாண்டாக தமிழ்நாட்டை ஆள்கின்றன. அதிலும் தேசிய கட்சிகளுக்கு இடம் தராத ஒரே மாநிலம் என்ற தனித்துவத்துடன் திகழ்கிறது தமிழ்நாடு. இவ்வளவு ஏன், சமீபத்தில் கட்சி ஆரம்பித்த நடிகர் விஜயின் கட்சி பெயரில் திராவிடம் என்ற சொல் இல்லாததும் தமிழ்நாடு என்பதற்கு பதிலாக தமிழக என்று இருப்பதும் விவாதப் பொருள் ஆனபோது அதிலும் அண்ணாவின் அன்றைய பேச்சுக்களே மையப் பொருளானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் ஒன்றிய அரசு என்ற வார்த்தையை அண்ணாவின் மேற்கோள்களில் இருந்துதான் பயன்படுத்தி வருகிறார்கள்.
படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று இன்று எழும் குரல்களுக்கு மத்தியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் அண்ணா அமைத்த அமைச்சரவையில் தொண்ணூறு சதவீதம் பேர் இரட்டை டிகிரி பெற்றிருந்தவர்கள் என்பதை எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? அதெல்லாம் சரி, பிப்ரவரி மூன்றாம் தேதியே நினைவு நாளும் முடிந்துவிட்டது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பிறந்த நாள் என்றால் அதற்கும் வெகு நாட்கள் இருக்கிறது. இப்போது ஏன் அண்ணாவை பற்றிய செய்தி என இதை காணும் உங்களுள் பலருக்கு கேள்விகள் எழலாம். கடந்த ஒரு மாதமாக அறிவிக்கப்பட்டு வரும் பாரத ரத்னா விருது பட்டியலில் வரும் நாட்களில் அண்ணாவின் பெயரும் இடம்பெறுமோ என்ற யூகத்திற்கும், அப்படி இடம்பெற்றால்தான் என்ன தவறு என அண்ணாவின் அரசியல் வாரிசுகள் எழுப்பப் போகும் கோரிக்கைகளுக்கும் ஒரு முன்னோட்டம்தான் இந்த செய்தி தொகுப்பு. தியாகச் செம்மல், நியூஸ் செவன் தமிழ்.